ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உள்ளன் த்ரெட்டை வச்சு எப்படி வீட்டுக்கு அலங்காரமாக செய்ய முடியும், அதுவும் ஒரு தென்னங்குச்சி வச்சு ஒரு கொடை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது தென்னங்குச்சி எடுத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து காஞ்ச குச்சி எடுக்காமல் பச்சை குச்சி இருக்கலாம், அது தென்னை ஓலையில் பச்சை ஓலை இருக்கும்ல, அந்த குச்சி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சுற்றி எடுக்கும்போது கரெக்டாக அந்த பெண்டு வந்து நல்லா கிடைக்குங்க. இது ஃபஸ்ட்டு நீங்கள் நம்மளுடைய முதல் பதிவை நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் இதை பார்க்கல அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும்போது உள்ளங்கையில் எப்போவுமே கையை கொஞ்சம் ஸ்டிஃபாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த பெண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். நம்ம எப்போவுமே இதில் சுற்றும் போது கொஞ்சம் டைட்டாகவும் சுற்றணும். ஏன்னா டைட்டாக சுற்றும் போது தான் அதோட பெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதாகும். இதில் வந்து என்ன ஒரு இதுன்னா, நம்மளுக்கு காஞ்ச குச்சி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா டக்குன்னு உடஞ்சிரும். ஆனால் நீங்கள் அந்த பச்சை குச்சியை நீங்கள் வச்சு சுற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, குச்சி வந்து உடையாது, நல்லா பெண்ட் கொடுக்கும், நல்லா கொடை சேஃபும் நல்லா வருங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் முக்கால்வாசிக்கிட்ட சுற்றிட்டேன். உங்களுக்கு அதில் தெரியுதா பெண்டு நல்லா வந்திருக்கா? இந்த மாதிரி தாங்க வரும். பின் சைஸும் நல்லா நீட்டாக கவர் ஆகிருக்கும். இது ஃபுல்லாக சுற்றிட்டு லாஸ்ட்டு நம்ம இது எந்த இடத்துல உங்களுக்கு வேணும், இப்போ இந்த இடத்துல எட்ஜ் வேணும், இதில் நம்ம முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இதில் நாட் போட்டு முடிச்சுக்கலாங்க. முடிச்சிட்டிங்க அப்படின்னா நாட் வந்து நார்மலாக சாதாரணமாக எப்போவும் நம்ம போடுற மாதிரி நாட் போடலாம். இது வந்து நீங்கள் பாருங்கள் நான் எப்படி நாட் போடுதுன்னு, அதே மாதிரி நீங்கள் நாட் போட்டிங்க அப்படின்னா அந்த ஃபினிஷிங் முடிஞ்சிருங்க. பார்த்தீங்களா கொடை ஷேப்பாக அழகாக வந்திருக்கா? இந்த உள்ளன் த்ரெட்டில் நம்ம இப்போ கொடைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொடையில் வந்து மணி மாதிரி தொங்க விடணும். ஸோ அதனால் என்ன செஞ்சேன்னா, உள்ளன் த்ரெட்டில் வந்து கொஞ்சம் நாலு வரல இப்படி நான் ஒரு பத்து சுற்று சுற்றிட்டு அதை கெட்டிட்டு அந்த மேலே வந்து நாட் மாதிரி போட்டோன்னே இந்த மாதிரி வந்துச்சுங்க. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் தனியாக ஒரு பதிவு போடுதேன், அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியுங்க. இதுக்கு வந்து நமக்கு கொடையில் வந்து ஆறு சைடு வருங்கனால ஆறு சைடுக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் அந்த கொடையில் வந்து மணி மாதிரி நல்லா தொங்குங்க. கீழே வந்து ஒரு டைமண்ட் ஷேப் வந்து நான் ஆல்மோஸ்ட் நான் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து இந்த டைமண்ட் ஷேப் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் போன பதிவில் நான் போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அந்த சைடில் எப்படி க கெட்டுறேங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா தான் நல்லா புரியும். ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணால் தான் அது வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு சில நுணுக்கங்கள் நம்மளுக்கு தெரியுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா புரியுங்க.
இப்போ பார்த்தீங்களா, அந்த கொடையில் கீழே மணி இருக்க மாதிரி இருக்கா? ஸோ நான் எல்லாத்தையுமே இதை மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு அந்த டைமண்ட் ஷேப்பும் உள்ள ஃபிட் பண்ணிட்டேங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பதிவில் நான் உங்களை வந்து வேறு விதமான ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த டைமண்ட் ஷேப் எப்படி உள்ளே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அந்த நம்ம கொடையில் மொதல் ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அதில் உள்ள நூல் கொடுத்து நாட் மட்டும் போட்டுட்டு அந்த வெளி இருக்கிறதுல நாட் போட்டு.